உண்மையில் மிகப்பெரிய தைரியசாலி யாருன்னா ட்ரம்ப்புடைய ஒய்ஃபு மெலோனியா ட்ரம்ப். அவங்க தான் ரொம்ப தைரியசாலிங்க. ஒரு லெட்டர் சீக்ரெட்டாக எழுதுனாங்க. அந்த லெட்டரை யாருக்குமே காமிக்காம சீக்ரெட் ஏஜென்ட் கையில் கொடுத்துட்டு, ஏங்க விளாடிமிர் புட்டின் வந்து அலாஸ்காவுக்கு மீட்டிங் வரும்போது இதை வந்து ஃபர்ஸ்ட் லேடி ஆஃப் அமெரிக்கா உங்களுக்கு பர்சனலாக அந்த லெட்டர் கொடுக்க சொன்னாங்கன்னு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த லெட்டரில் என்ன எழுதி யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் அமெரிக்கன் சீக்ரெட் ஏஜென்ட்ஸ் அதை கொஞ்சம் கசிய விடுறாங்க. ட்ரம்ப் அந்த லெட்டரை பார்த்த உடனே முகமே மாறி போச்சு அவருக்கு. தைரியமாக சொன்னாங்க மெலோனியா ட்ரம்ப், இவ்வளவு பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டு இல்லை இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் டெய்லி ஆட்களை கொண்டுட்டு இருக்கீங்க. அங்கே உக்ரைனியன் மக்கள் முகத்தில் சிரிப்பு வேணும், உக்ரைனிலிருந்து நீங்கள் கடத்தி செல்லப்பட்ட குழந்தைகளுடைய முகத்தில் சிரிப்பு வரணும், அவங்க கண்கள் பிரகாசமாக இருக்கணும், கண்ணீர் வரக்கூடாதுங்க. அதை செய்யணும்னா முதல்ல தயவு செய்து வாரை நிறுத்துங்க, அப்புறம் நீங்கள் பேசுங்க அப்படின்னு தைரியமாக அமெரிக்க பிரசிடண்ட்டை விட தைரியசாலியாக மெலோனியா ட்ரம்ப் ஒரு லெட்டர் எழுதினாருங்க. அவருக்கு இருக்கிற தைரியம் கூட டொனால்டு ட்ரம்ப்புக்கு இல்லைங்க. அவர் ஒரு கோழை அப்படிங்கிறது இந்த அலாஸ்கா சம்மிட்டுக்கு அப்புறம் நமக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.